காலை உணவை அவங்க சமைச்சிட்டு வராங்க. இப்ப காலை உணவு வந்திருக்கு தமிழ்நாடு அரசுல. அது வரவேற்கத்தக்க விஷயம், நல்ல ஒரு விஷயம். வீட்டுல ஆறாவது, ஏழாவது, எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் எழுந்து தன்னுடைய தம்பி தங்கச்சிக்கு சமைச்சு வச்சுட்டு இவங்களும் கொண்டு வர்ற சூழல்லாம் இருந்து நான் நேரடியாக பார்த்திருக்கேன்.
government school டீச்சரா சார்?
ஆமா சார். எயித்து படிக்கிற பையன் சார். நமக்கு டிராப் அவுட் வந்து எங்களுக்கு எப்படின்னா, ஒரு பையன் வரலன்னு வச்சுக்கோங்களேன், 3 டேஸ் கண்டினியூஸா ஒரு மந்த்ல வரலன்னா எங்களுக்கு எமிஸ்ன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அவங்க பேரண்ட்டுக்கும் போயிடும். எங்களை வந்து எங்க அதிகாரி கேட்பாங்க, அந்த பையன் ஏன் வரலன்னு. ஒரு பையன் வரவே இல்லைங்க, ஒரு மாசம் ஆச்சு வரமாட்டான். அவனை போயிட்டு ரெண்டு மூணு தடவை பார்த்து வீட்டாண்டே போய் கூப்பிட்டு வரோம். வந்தா அன்னைக்கு ஒரு நாள் இருப்பான், அடுத்த நாள் வந்து வரமாட்டான். அப்பா இல்ல. ஸோ அரசாங்கத்துல அப்பா இல்லாத பிள்ளைங்களுக்கு வந்து சிங்கிள் பேரண்ட்டுக்கு வந்து 4000 ரூபாய் மாசம் தர்றதுக்கு அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு, கலெக்டரேட்ல இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு அவனுக்கு அதை அப்ளை பண்ணி ஒரே ஒரு விஷயம் மட்டும் போய் சொன்னோம். என்னன்னா, நீ பள்ளிக்கூடத்துக்கு தொடர்ந்து வந்தாதான் அந்த அமௌண்ட் அவங்க சாங்ஷன் பண்ணி உனக்கு வரும் அப்படின்னு சொன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கான். செங்கல் சூளைக்கு வேலைக்கு போனா ஒரு நாளைக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் கையில பாத்துட்டான். அப்ப அவன் பிரச்சனையை நான் கோல் எடுத்து எப்படி சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு அரசு பள்ளி டீச்சர் சொன்னாரு. அவர் சொல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார். ஒரு மாணவன் 3 நாள் வரல அப்படின்னா அது என்னோட டியூட்டி, அவன் என்ன ஆனா ஏதானான்னு பார்த்து சிஓ வரை ரிப்போர்ட் பண்ணு அவர் சொன்னார். Actually that make sense. அதனால தான் தமிழ்நாட்டுல இடைநிற்றல் கம்மியா இருக்கு. அந்த இடைநிற்றல் கம்மியா இருக்க காரணம் என்னன்னா, இவரை போன்ற ஒரு அரசு பள்ளி மாணவர் வந்து எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி இவரை போல ஒரு அரசு பள்ளி டீச்சர் வந்து அதுக்கு உழைக்கிறாங்க. அவங்களால தான் தமிழ்நாட்டுல இடைநிற்றல் கம்மியா இருக்கு. ஜிஆர் வந்து எல்லாமே கூட இருக்க காரணம் அரசு பள்ளியில இருக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள்.